அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, தங்கம் உங்கள் வீட்டில் தங்க ஓர் பெருமாள் மந்திர வழிபாடு வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி செய்ய வேண்டிய மிக எளிய சூட்சமமான வழிபாடு, பல நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு வழிபாடு இந்த ஆடியோவில் உங்களுக்காக காத்திருக்கு. ஆடியோவை முழுமையாக கேட்டு பின்பற்ற செய்ய முயற்சி செய்யுங்கள். ஓர் அறிவிப்பு, வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடைபெறவுள்ளது. கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகின்றார். இந்த சனி பெயர்ச்சியினால் மேசம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சில சிக்கல்கள், விரயங்கள் நடக்க வாய்ப்புண்டு. எனவே நமது அறக்கட்டளை சனி பரிகார ஹோமம் நடத்தி சனி ரக்ஷை வழங்க போகிறோம். இந்த ரக்ஷை வீட்டில் வச்சுக்கலாம், அல்லது உங்கள் கைகளில் கட்டிக்கலாம், கழுத்தில் கட்டிக்கலாம், அல்லது உங்கள் ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம், அல்லது உங்கள் வண்டி வாகனத்தில் வச்சுக்கலாம். இரண்டரை ஆண்டு காலம் உங்களுக்கு பாதுகாப்பை தரக்கூடிய இந்த சனி ரக்ஷை உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஆறு மணிக்குள் பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இருபத்தி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பங்குனி பதினொன்று செவ்வாய்க்கிழமை ஏகாதசி திதி. அன்று அதிகாலை ஒன்று இருபத்தி மூணுக்கு மேலே ஏகாதசி திதி தொடங்கி நாள் முழுவதும் ஏகாதசி திதி இருக்கு. இந்த ஏகாதசி அங்காரக ஏகாதசியாக வருகின்றது. அதாவது செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய ஏகாதசி செல்வ வளத்தை சேர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாளில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர வேறு எந்த நேரத்தில் உங்களால் செய்ய முடியுமோ நான் சொல்லும் இந்த சூட்சம வழிபாட்டை செய்யுங்கள். தங்கம் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக தங்கும். இந்த வழிபாடு செய்வதற்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படம் அல்லது சாலகிராமக்கல் அல்லது பெருமாளுடைய சிலை அல்லது மகாமேரு எது இருந்தாலும் சரி, அதற்கு துளசி இலைகளை கொண்டு நீங்கள் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். அலங்காரம் செய்து கொண்டு இளநீரை நெய்வேத்தியமாக வைக்கணும், அல்லது துளசி தீர்த்தம் நெய்வேத்தியமாக வைக்கணும். எல்லாம் தயார் பண்ணிக்கோங்க. தீபம் ஐந்து தீபங்கள் ஏற்ற வேண்டும். வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி. என்ன எண்ணெயை கொண்டு ஏற்றணும்? நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் தயாரிப்பான ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்கள், அல்லது நல்லெண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றுங்கள், அல்லது நெய் கொண்டு தீபம் ஏற்றுங்கள். அவ்வாறு ஐந்து தீபங்கள் ஏற்றி நான் சொல்லும் இந்த மந்திரத்தை பதினோரு முறை வடக்கு திசை நோக்கி நீங்கள் சொல்ல வேண்டும். ரொம்ப அற்புதமான மந்திரம். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த மந்திரம் டைப் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை பதினோரு முறை வாய்விட்டு சொல்லுங்க, முழு பக்தியோடு சொல்லுங்க. இவ்வாறு இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது உங்கள் வீட்டில் ஏதாவது தங்க காசு அல்லது தங்க நகைகள் அல்லது வெள்ளி நாணயங்கள் இருந்தால் அதை கையில் வச்சுட்டு சொல்லுங்க. அல்லது ரூபா நோட்டு அல்லது நாணயங்கள் எதுவானாலும் சரி, எந்த நாணயமாக இருந்தாலும் சரி, ஒரு ரூபா காசு, ரெண்டு ரூபா காசு, ஐந்து ரூபா காசு, பத்து ரூபா காசுன்னு எதுவாக இருந்தாலும் அதை கையில் வைத்து கொண்டு சொல்லுங்கள். ரொம்ப அற்புதமான சூட்சும பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். இவ்வாறு மந்திரம் சொல்லி தூபதீபம் காட்டிட்டு இந்த வழிபாட்டை முடிச்சுக்கோங்க. நீங்கள் கையில் வச்சு சொன்ன அந்த ரூபாயை நீங்கள் வழக்கம் போல் செலவு பண்ணிக்கலாம். அந்த தங்க நகையை எங்கிருந்து எடுத்தீங்களோ அங்கேயே வச்சிருங்க. நாணயத்தையும் எங்கே எடுத்தீங்களோ அங்கேயே வச்சிருங்க. ரொம்ப அற்புதமான சூட்சும வழிபாடு செய்து பயன்பெறுங்கள். உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் இந்த ஆடியோ பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வழிபாட்டின் பலன் தங்கம் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக தங்கும் யோகம் உங்களுக்கு ஏற்படும். ஒரு குண்டுமணி கூட தங்கம் இல்லைனாலும் கவலைப்படாதீங்க, இதை செய்யுங்க. கண்டிப்பா தங்கம் சேர்வதற்குண்டான வாய்ப்புகள் சேரும். அன்பு சொந்தங்களே, முருகப்பெருமானின் கையில் அலங்கரிக்கும் வேல், இந்த வேலின் பரிபூர்ணமான சக்தியை நீங்கள் பெற்றுவிட்டால், உங்கள் குடும்பம் பெற்றுவிட்டால் உங்களுக்கு எதிரி தொல்லை இருக்காது. சகல சௌபாக்கியங்கள் உங்கள் வீடு தேடி வரும். உங்கள் மனம் தெளிவு பெறும். இந்த வெற்றிவேல், வீரவேல், சக்திவேல், ஞானவேலின் முழு சக்தியை உங்கள் வீட்டில் நிரந்தரமாக சங்கல்பம் செய்ய பதினோரு நாட்கள் வாட்ஸ்அப் மூலமாக வேல் சங்கல்ப வகுப்பு நடத்த போறேன். வருகின்ற அட்சய திருதி முதல் முப்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த வகுப்பு தொடங்கும். இருபத்தி ஒரு சூட்சம பயிற்சிகள் வழங்கப்படும். இதற்கு பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.